அனைவருக்கும் வணக்கம். பேசுவது உங்கள் தமிழ் ஆசிரியை பானதியா. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக இயல் 5ல் உள்ள கல்வியிலிருந்து கவிதை பிழை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். திருவிளையாடற்புராணம். பரஞ்சோதி முனிவர் அவர்களால் இயற்றப்பட்ட இந்த திருவிளையாடற் புராணத்திலிருந்து 9 பாடல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த 9 பாடல்களின் விளக்கமாக இங்க நாம் அறிய போகின்றோம். வாங்க இன்றைய பாடலுக்குள் போலாம். நூல் வெளியாக திருவிளையாடற் கதைகள் சிலப்பதிகாரம் முதற்கொண்டு கூறப்பட்டு வந்தாலும் பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடற் புராணமே விரிவும் சிறப்பும் கொண்டது. இந்நூல் மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் என்ற 3 காண்டங்களும் 64 படலங்களும் உடையது. பரஞ்சோதி முனிவர் திருமறைக்காட்டில், அதாவது வேதாரண்யத்தில் பிறந்தவர். 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். சிவபக்தி மிகுந்தவர். வேதாரண்ய புராணம், திருவிளையாட போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்றுப்பத்தந்தாதி முதலியன இவர் இயற்றிய வேறு சில நூல்களாகும். திருவிளையாடற்புராணம் அப்படின்னாலே நமக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது திரைப்படத்தில் வரக்கூடிய திருவிளையாடல் அப்படின்ற படம் தான். அந்த படத்துல சிவபெருமானின் தோற்றமும் நக்கீரர் இவர்களை பற்றியெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது மிக அழகாக அந்த காட்சி அமைப்புகள் கொடுக்கப்பட்டிருப்பது நம் கண் முன்னே வந்து செல்லக்கூடியது. நெற்றிக்கண் அப்படின்ற ஒரு செய்தியானது மிகவும் நம் கண் முன் வந்து செல்லக்கூடிய ஒரு காட்சியாக கூட இருக்கக்கூடும் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவிளையாடல் அப்படின்னாலே நமக்கு முதலில் நினைவுக்கு வர்றது அதுதான். நுழையும் முன் பாருங்க. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு செய்வது தமிழ் கூறும் நல்லுலகம். அரசரும் புலவருக்கு கவரி வீசுவர். கண்ணுக்கு எட்டிய திசை வரை தெரியும் நிலங்களை புலவருக்கு கொடை கொடுத்து மகிழ்வர் என்பது குறிப்பிட்ட ஒரு செய்தியாகும். இறைவனும் அறிவை போற்றுபவன், அறிவாய் நிற்பவன், அறிவிற் சிறந்த புலவருக்காக தூது சென்றவன், புலவரது அறிவு பெருமையை உணர்த்துபவன் அப்படின்றது யார் அப்படின்னா இறைவன். அதாவது இறைவனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்வியை போற்றக்கூடிய ஒருவராக திகழ்பவர் அப்படின்றதையும், அரசர்களும் கல்வியை போற்றக்கூடியவர்களாக திகழ்ந்தார்கள் என்பதையும் குறிப்பிடக்கூடிய ஒரு செய்தியாக அதை நம்ம பார்க்குறோம். காண்டம் திரு ஆலவாய் காண்டம். படலம் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். இந்த படலத்துடைய சுருக்கமாக, அதாவது நான் 9 பாடல்கள் இதில் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனுடைய சுருக்கமாக இங்க அந்த பாடல்கள்ல என்ன செய்திகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பத்தி தான் ஒரு சிறு கதையாக இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த குலேச பாண்டியன் என்னும் மன்னன் தமிழ் புலமையில் சிறந்து விளங்கியவன்.
கபிலரின் நண்பரான இடைக்காடனார் என்னும் புலவர் தாம் இயற்றிய கவிதையினை மன்னன் முன்பு பாட அதை பொருட்படுத்தாமல் மன்னன் புலவரை அவமதித்தான். மனம் வருந்திய இடைக்காடனார் இறைவனிடம் முறையிட்டார். மன்னனின் பிழையை உணர்த்துவதற்காக இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கினார். வடதிரு ஆலவாயில் சென்று தங்கிவிட்டார். இதை அறிந்த மன்னன் தன் பிழையை பொறுத்தருளுமாறு இறைவனை வேண்டி இடைக்காடனாருக்கு சிறப்பு செய்து மரியாதை செலுத்தினார். இறைவனும் அந்த மன்னனுடைய, பாண்டிய மன்னனுடைய வேண்டுதலுக்கு இறங்கி கோவிலுக்கு திரும்பினார் என்ற செய்தியே இந்த 9 பாடல்களாக நமக்கு கொடுக்கப்பட்டு நாம் பார்க்கவிருக்கின்றோம் என்பது இதில் குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தியில் வரக்கூடிய அனைத்துமே சுவை மிகுந்த பாடலாக இங்கு நமக்கு தந்துள்ளார் பாடலாசிரியர் பரஞ்சோதி முனிவர் அவர்கள். வாங்க பாடத்துக்குள்ள போலாம். இடைக்காடனார் மன்னனின் அவையில் கவிதை படித்தல். கழிந்த பெரும் கேள்வியனான் என கேட்டு முழுது உணர்ந்த கபிலன் தன் பால் பொழிந்த பெரும் காதல் மிகு கேண்மையினான் இடைக்காட்டு புலவன் தென் சொல் மொழிந்து அரசன் தன்னை காண்டும் என தொடுத்த பணுவலோடு மூரித்தீன் தேன் வழிந்து ஒழுகு தாரனை கண்டு தொடுத்து உரைப்பணுவல் வாசித்தல் அல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதனுடைய சொல்லும் பொருளாக இங்க பார்த்தீங்க அப்படின்னா, கேள்வியினான் என்பது நூலில் வல்லவர்களை குறிக்கக்கூடியது, கேண்மையினான் என்பது நட்பினை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இங்க நம்ம பார்க்கிறோம். குலேச பாண்டியன் என்ற பாண்டிய மன்னனை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அந்த பாண்டிய மன்னன் மிகுந்த கல்வி அறிவு மிக்கவன் அப்படின்ற செய்தியின் பல பேர் சொல்ல யார் கேட்கின்றார் அப்படின்னா இடைக்காடனார் அவர்கள் கேட்கின்றார். அப்போ இடைக்காடனாருக்கு ஒரு எண்ணம் தோன்றுகின்றது, நாம் பாண்டிய மன்னனிடம் சென்று பாடல் ஒன்றை பாடி காட்டுவோம், அவரை மகிழ்விப்போம் என்று நினைக்கின்றார். கலைகளை முழுவதும் உணர்ந்த நண்பர் கபிலன் மேல் அன்பு கொண்ட அப்புலவர் மிகவும் இனிய தேனுலகும் வேப்ப மாலையினை அணிந்திருக்கக்கூடிய பாண்டிய மன்னனுடைய அவைக்கு செல்கின்றார். அவைக்கு சென்று தான் இயற்றிய கவிதையை பாடி காட்டுகின்றார். அதுதான் முதல் பாடலின் பொருளாக இங்க நம்ம பார்க்கிறோம். மன்னன் தன் புலமையை மதிக்காமை குறித்து இறைவனிடம் முறையிடல். சந்நிதியில் வீழ்ந்து எழுந்து தமிழறியும் பெருமானே, தன்னை சார்ந்தோர் நல்நிதியே திரு ஆலவாய் உடைய நாயகனே, நகுதார் வேம்பன் பொன்னிதி போல் அளவு இறந்த கல்வியும் மிக்கு உளன் என்று புகழ கேட்டு சொல் நிறையும் கவி தொடுத்தேன் அவமதித்தான் சிறிது முடி துலக்கான் ஆகி அப்படின்னு சொல்றார். சொல்லும் பொருளுமாக இங்க பாருங்க. தார் என்பது மாலை, முடி என்பது தலை. இப்போ இந்த பாடலுடைய பொருளாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இடைக்காடனார் அவர்கள் பாண்டிய மன்னன், அதாவது குலேச பாண்டியன் அவரிடம் சென்று தான் பாடல் ஒன்றை பாடி காட்டுகின்றார். அந்த இடைக்காடனார் இறைவன் திருமுன் விழுந்து வணங்கி எழுந்து, தமிழறியும் பெருமானே, அடியாருக்கு நல்ல நிதி போன்றவனே, திரு ஆலவாயில் உறையும் இறைவனே, அழகிய வேப்ப மலர் மாலையை அணிந்த பாண்டியனானவன் பொருட்செல்வத்தோடு கல்வி செல்வமும் மிக உடையவன் என கூற கேட்டு அவன் முன் சொற்சுவை நிரம்பிய கவிதை ஒன்றை நான் பாடினேன். அவனோ சிறிதேனும் சுவைத்து தலை அசைக்காமல் புலமையை அவமதித்து விட்டான் என்று புலம்பி அழுகின்றார். அடுத்த பாடலாக பாருங்க. என்னை இகழ்ந்தனானோ சொல் வடிவாய் நின்னிடம் பிரியா இமய பாவை தன்னையும் சொல் பொருளான உன்னையுமே இகழ்ந்தனன் என் தனக்கு யாது என்னா முன்னை மொழிந்து இடைக்காடன் தணியாத முனிவு ஈர்ப்ப முந்தி சென்றான் அன்ன உரை திருச்செவியின் ஊறுபாடு என உரைப்பு அருளின் மூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலை உரைக்கின்றார். சொல்லும் பொருளுமாக பாருங்க. முனிவு என்பது இங்கு சினத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக நம்ம பார்க்கிறோம். இவ்வாறு பாண்டிய மன்னனிடம் சென்று பாடி காட்டுகின்றான். அவர் வெறும் தலையை மட்டுமே சுவையறியாத தலை அசைத்துவிட்டு பின்பு புலமையை அவமதித்தான் என்று இறைவனிடம் நோக்கி வந்து இடைக்காடனார் அவர்கள் புலம்புகின்றார். இடைக்காடனார் இறைவனிடம், பாண்டியன் என்னை இகழவில்லை, சொல்லின் வடிவாக உன் இடம்புறம் வீற்றிருக்கும் பார்வதி தேவியையும் சொல்லின் பொருளாக விளங்கும் உன்னையுமே அவமதித்தான் என்று சினத்துடன் கூறி சென்றாராம். அவரது சொல் வேற்படைகள் போல இறைவனுடைய திரு செவிகளை சென்று தைத்தது போல இறைவன் செவிகளை தைத்தனவாம். அந்த அளவுக்கு அந்த இடைக்காடனாருடைய மன கோபங்களையும் குமுறல்களையும் இந்த பாடல் வழியாக மிக அழகாக நமக்கு எடுத்து காட்டியுள்ளார் பரஞ்சோதி முனிவர் அவர்கள் என்பதை நம்மால் உணர முடியும். அடுத்த நான்காவது பாடலாக இறைவன் கோவிலை விட்டு நீங்குதல் அப்படின்ற ஒரு தலைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இடைக்காடனார் அவரிடம் வந்து புலம்பும் பொழுது அவர் காதுகளில் வேர்படைகள் தைத்தது போல இருந்தது என்று இறைவன் உணர கோவிலை விட்டு நீங்குகின்றார். போன இடைக்காடனுக்கும் கபிலனுக்கும் அகத்துவகை பொழியுமாற்றான் ஞானமாய் நாயனமயமாகிய தன் இலிங்க உரு மறைந்து உமையாம் நங்கையோடும் வானவர்த்தம் பிறனொழுந்து புறனெழுந்து புறம்போய்த்தேன் கோவிலின் நேர் வடபால் வையை ஆனநதி தொன்பாலோர் ஆலயங்கண்டு அங்கு இனிதின் அமர்ந்தான் மன்னோ. அதாவது சொல்லும் பொருளுமாக பாருங்க. அகத்து உவகை அப்படின்னா மன மகிழ்ச்சி அப்படின்றதை குறிக்கின்றது. கோவிலை விட்டு வெளியேறிய இடைக்காடனாருக்கும் அவர் நண்பராகிய கபிலருக்கும் மனமகிழ்ச்சி உண்டாக்க நினைத்தார் சிவபெருமான். ஞானமயமாகிய தம்முடைய இலிங்க வடிவத்தை மறைத்து உமாதேவியாரோடு, அதாவது இங்கு இலிங்கம் என்பது லிங்கம், லிங்கத்தை குறிக்கக்கூடிய சொல். அந்த லிங்க வடிவத்தை மறைத்து கொண்டு உமாதேவியாரோடு திருக்கோவிலை விட்டு வெளியேறுகிறார். நேர் வடக்கே, அப்படி வெளியேறிய இறைவனானவர் நேர் வடக்கே வையை ஆற்றின் தென்பக்கத்தே ஒரு திருக்கோவிலை உருவாக்கி அங்கு சென்று உமாதேவியுடன் தங்குகிறார். இதன் மூலம் யாருக்கு மனமகிழ்ச்சியை அவர் தருகின்றார்? கல்வியில் சிறந்த கபிலனுக்கும் இடைக்காடனாருக்கும் அவர் மன மகிழ்ச்சியை தருகிறார் என்பதை இதன் மூலம் நம்மால் உணர முடிகின்றது. ஐந்தாவது பாடல் பாருங்க. கோவிலை விட்டு நீங்கிய காரணம் அறியாத மன்னன் இறைவனை வேண்டுதல். அல்லதையின் தமரால் என் பகைஞனரால் கள்வரால் அரிய காணத்து எல்லை விலங்கு ஆதிகளால் இடையூறு இன் தமிழ்நாட்டின் எய்திற்றாலோ தொல்லை மறையவர் ஒழுக்கம் குன்றினரோ தவம் தருமம் சுருங்கிற்றாலோ இல்லறனும் துறவரனும் பிழைத்தனவோ யான் அறியேன் எந்தாய் எந்தாய் என்று குலேச பாண்டியன் அவர் இறைவன் எதற்காக அந்த கோவிலை விட்டு நீங்கினார் என்பது அறியாமல் புலம்பி தீர்க்கின்றானாம். இறைவனே, என்னால், என் படைகளால், என் பகைவரால், கள்வரால், காட்டில் உள்ள விலங்குகளால் இத்தமிழ்நாட்டில் தங்களுக்கு இடையூறு ஏற்பட்டு விட்டதோ, மறையவர் நல் ஒழுக்கத்தில் குறைந்தனர்களோ, தவமும் தருமமும் சுருங்கிவிட்டதோ, இல்லறமும் துறவரமும் தத்தம் நெறியில் இருந்து தவறிவிட்டனரோ, எமது தந்தையே யான் அறியேன் என்று இறைவனை நோக்கி, அதாவது சிவபெருமானை நோக்கி வேண்டி பாண்டிய மன்னன் குலேச பாண்டியன் அவர் இங்கு புலம்பி தவிக்கின்றார். என் மக்கள் ஏதாவது பிழை செய்து விட்டனரா? என் குருமார்கள் ஏதாவது செய்து விட்டனரா? என் வீரத்திலும் என்னுடைய படைபலத்திலும் என்னுடைய ஆட்சி சிறப்பிலும் ஏதேனும் குறை கண்டீரா என்று எதற்காக இறைவன் தன் ஊரை விட்டு நீங்கினார், நாட்டை விட்டு நீங்கினார் என்று அறியாது குலேச பாண்டியன் அவர் புலம்பி கோவிலை நோக்கி அழுது தீர்க்கின்றார். இதைதான் ஐந்தாவது பாடலாக இங்கு நாம் பார்க்கின்றோம்.
ஆறாவது பாடலாக பாருங்க. இறைவனின் பதிலாக ஓங்கு தன் பனைசூழ் நீப வனத்தை நீத்து ஒரு போதேனும் நீங்கவும் அல்லேம் கண்டாய் ஆயினும் நீயும் வேறு தீங்கு உலை அல்லை காடன் செய்யுளை இகழ்தாளலே ஆங்கு அவன் இடத்தில் யாம் வைத்த அருளினால் வந்தேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலானது சொல்லப்பட்டிருக்கு. சொல்லும் பொருளுமாக இங்க பாருங்க. நீபவனம் அப்படின்னா கடம்ப வனத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இங்க பார்க்கிறோம். இறைவன் மன்னனிடம் சிறந்த குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த கடம்ப வனத்தை விட்டு ஒருபோதும் நான் நீங்க மாட்டேன். இடைக்காடனார் பாடலை இகழ்ந்த குற்றம் தவிர வேறு குற்றம் உன்னிடம் நான் காணவில்லை. இடைக்காடனார் மீது கொண்ட அன்பினால் இவ்வாறு இங்கு வந்தோம் என்று அவர் அவருடைய, அதாவது இறைவனானவர் குலேச பாண்டியன் அவனுடைய குறையாக உன்னுடைய ஆட்சியிலும் உன்னுடைய புலவர் மீதும் உன்னுடைய மக்கள் மீதும் எந்த குற்றமும் நான் காணவில்லை. உன் ஆட்சி சிறப்பு மிகுந்த ஆட்சி சிறப்பு. ஆனால் நீ கல்வியின் புலமையில் மிக்க இடைக்காடனாருடைய பாடலை மதிக்காமல் தலையை அசைத்தமையால் அவர் வேண்டிய காரணத்தால் இங்கு வந்து நான் அமர்ந்துள்ளேன். என்னால் தற்பொழுது இங்கிருந்து வர இயலாது என்று மன்னனிடம், பாண்டிய மன்னனிடம் இறைவனானவர் உரைக்கின்றார். அடுத்த பாடல் பாருங்க. மன்னன் தன் பிழையை பொறுத்து அருளுமாறு இறைவனிடம் வேண்டுதல். பொன்னினை பாகம் கொண்ட பெருந்தகை பரம யோகியே, விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர் புண்ணிய சிறியோர் குற்றம் பொறுப்பது பெருமை என்றோ எண்ணிய பெரியோர்க்கு என்னா ஏத்தினான் இறைஞ்சினானே அப்படின்னு அந்த பாடலை சொல்லியிருக்காங்க. இங்க மீனவன் என்பது யாரை குறிக்கின்றது அப்படின்னா பாண்டிய மன்னனுடைய பெருமை இல்லையா, அந்த அவரை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இங்க நம்ம பார்க்குறோம். அதாவது வானத்திலிருந்து ஒலித்த இறைவனின் சொல்லினை பாண்டிய மன்னன் அவர்கள் கேட்கின்றார். உவமையை ஒரு பாகத்திற்காக கொண்ட மேலான பரம்பொருளே, புண்ணியனே, சிறியவர்களின் குற்றம் பொறுப்பது பெரியவருக்கு பெருமை அல்லவா என்று தன் குற்றத்தை பொறுக்க வேண்டி போற்றுகின்றார் இறைவனை நோக்கி பாண்டிய மன்னன் குலேச பாண்டியன் அவர்கள். அப்படி போற்று பாடும் பொழுது இறைவனின் செவிகளில் இவருடைய சொல்லாட்சி சொல் வலிமை கேட்டு அவர் இறங்குவாரா என்பதை பாண்டிய மன்னன் நோக்குகின்றான். இறைவன் அதற்கு இணங்குவாரா என்பதே நாம் இங்கு வைக்கக்கூடிய கேள்வி. கல்வியில் சிறந்தவர்களை மதிக்க வேண்டும் என்பதற்காகவே இறைவனானவர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். பாண்டிய மன்னன் நாட்டிலிருந்து வெளியே சென்ற இறைவன் அந்த கல்வியில் சிறந்த மனிதனை புகழ்ந்தால் மட்டுமே உள்ளே வர இயலும். மன்னன் புலவருக்கு மரியாதை செய்தல். விதிமுறை கதலி பூகம் கவரிவாள் விதானம் தீபம் புதியதோர் நிறை நீர கும்பம் கதலிகை புனைந்த மன்றல் கதிர்மணி மாடத் தம்போர் சேக்கை மேற் கற்றோர் சூழ மதிப்புனை காடான் தன்னை மங்கள அணி செய்தேற்றி அப்படின்ற பாடல் வழியாக நமக்கு என்ன சொல்ல வராங்க? சொல்லும் பொருளும் பாருங்க. கவரி சாமரை அப்படின்னா கவரிமாவின் முடியில் செய்த விசிறியாகிய அரச சின்னம் அப்படின்று சொல்லப்படுது. அதாவது மன்னனது மாளிகையை வாழையும் கழுகும் சாமரையும் வெண்ணிற மேல்விதானமும் விளக்கும் உடையது. அன்றலர்ந்த மலர்களால் தொடுத்த மாலை பூரண கும்பம் கொடி ஆகியவற்றால் ஒப்பனை செய்யப்பட்டுள்ளது. போற்றத்தக்க ஒளியுடைய மணிகள் பதிக்க பெற்றது. அங்குள்ள புலவர்கள் சூழ அறிவை அணிகலனாக பூண்ட இடைக்காடனாரை மங்களமாக ஒப்பனை செய்து பொன் இருக்கையில் விதிப்படி அமர்த்தினான் குலேச பாண்டியன். அதாவது இறைவனை நோக்கி குலேச பாண்டியன் தான் என்ன செய்தேன், என்ன தவறு செய்தேன், தன் மக்கள் பிழை ஏதும் உண்டோ, தன் ஆட்சியின் பிழை ஏதும் உண்டோ அப்படின்னு புலம்பி தீர்த்தார். அதற்கு பின் இறைவனுடைய ஒளி கேட்டு தான் செய்த தவறு ஏது என்று அறிந்தார் குலேச பாண்டியன். அதன் பின் தான் செய்த தவறுக்காக இடைக்காடனாரை மரியாதையுடன் அழைத்து அவருக்கு மரியாதை செலுத்தினார். அவருக்கு மரியாதை செலுத்திய பின்னரே இறைவன் தன்னை வந்தடைவார் என்று குலேச பாண்டியன் அவர்கள் நம்பினார். இதில் 9வது பாடலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாடலானது மனப்பாட பகுதியாக இங்கே நம்ம பார்க்குறோம். மன்னன் புலவரிடம் மன்னிப்பை வேண்டுதல் என்ற தலைப்பில் தான் இங்கே நம்ம அதை பார்க்குறோம். இப்போது இது வரைக்கும் அந்த மன்னனானவன் புலவரை கூட்டிகிட்டு வந்து மரியாதை செய்தார் அப்படின்ற செய்தியை நம்ம பார்த்தோம். இப்போ மன்னனை மரியாதை செய்த பின் அதற்கு பின் புலவரிடம் அவர் வந்து தான் செய்த பிழையை நோக்கி மன்னிப்பு கேட்டுதல் அப்படின்ற ஒரு பாடலாக நமக்கு இந்த 9 பாடல்களில் 9வது பாடல் மனப்பாட பாடலாக அமைந்துள்ளது.
புண்ணிய புலவீர் யான் இப்பொழுது இடைக்காடனாருக்கு பண்ணிய குற்றம் எல்லாம் பொறுக்க என பரவி தாழ்ந்தான். நுண்ணிய கேள்வியோரும் மன்னனின் நுவன்ற சொல்லாம் தண்ணிய அமுதால் எங்கள் கோபத்தீ தணிந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலானது கொடுக்கப்பட்டிருக்கு. சொல்லும் பொருளுமாக பாருங்க. நுவன்ற சொல்லிய என்ன அசைச்சொல். பாண்டியன் புண்ணிய வடிவான புலவர்களே, நான் இடைக்காடனாருக்கு செய்த குற்றத்தை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று பணிந்து வணங்குகின்றான். நுண்ணிய கேள்வி அறியவுடைய புலவர்களும் மன்னா, நீ கூறிய அமுதம் போன்ற குளிர்ந்த சொல்லால் எங்கள் சினமான தீ தணிந்தது என்றனர். மறுபடியும் அந்த பாடல் ஒரு முறை படிக்கிறேன், கவனிங்க. புண்ணிய புலவீர் யான் இப்பொழுது இடைக்காடனாருக்கு பண்ணிய குற்றமெல்லாம் பொறுக்க என பரவி தாழ்ந்தான். நுண்ணிய கேள்வியோரும் மன்னனி நீ நுவன்ற சொல்லாம் தண்ணிய அமுதால் எங்கள் கோபத்தீயானது தணிந்தது என்ன என்று இந்த பாடலானது மிக அழகாக பாடலை படிக்கும் பொழுதே அதனுடைய பொருள் நம் மனதில் பதியும் அளவிற்கு விளங்கும் அளவிற்கு ரொம்ப அழகாக இந்த பாடலை நமக்கு தந்திருக்காரு. இதில் உள்ள இலக்கண குறிப்புகள் பாருங்க. கேள்வியை நான் அப்படின்னா வினையாளனையும் பெயர். காடனுக்கும் கபிலனுக்கும் எண்ணும்மை. இப்போ உம் உம் என்ற சொல், அதாவது பல சொற்கள் தொடர்ந்து அதில் வரக்கூடியது உம் அப்படின்றது எண்ணும்மை. பகுபத உறுப்பிலக்கணம் பாருங்க. தணிந்தது, தனி அப்படின்னும் பொழுது நமக்கு என்ன வரணும் அப்படின்னா முதல்ல எப்பொழுதுமே கட்டளை, அதாவது வந்து அது பொருள் தரக்கூடிய ஒரு சொல்லாக வரணும். இத்து இந்து, அதாவது வந்து இந்து இத்தானது, அதை நம்ம கண்டிப்பாக அதை எழுதி காட்டணும். இத்து வந்து இந்தானது, அதாவது இந்து வந்து இத்தானது அப்படின்றது. இத்து கூட்டல் ஆ கூட்டல் து, தனி என்பது இங்கு பகுதியை குறிக்கக்கூடிய சொல்லாக நம்ம பார்க்குறோம். இங்கே இத் என்பது சந்தி, இத்து வந்து இந்த் ஆனது விகாரம் என்பதனை நம் கட்டாயம் எழுதி காட்டணும். இத் வந்து எந்த காலத்தை குறிக்கின்றது? இறந்த கால இடைநிலை. ஆ வந்து சாரியை, து படர்க்கை. இந்த பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள படர்க்கை வினைமுற்று விகுதி. இந்த பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு பகுதியாக இங்கே பாருங்க. ஒரு மன்னனானவன் கல்வியில் சிறந்த புலவர்களை எவ்வாறு மதிக்கின்றான் என்பதை ரொம்ப அழகாக இதில் காட்டியிருக்காங்க. மீண்டும் உங்களை நான் அடுத்த காணொளியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.